திருப்பாவை ஆண்டாள்பாசுரம்30 வங்கக்கடல் கடைந்த. வங்கக்கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்து சேயிழையார் சென்றிறைஞ்சி அங்கப் பறை கொண்ட ஆற்றை அணிப்புதுவை பைங்கமலத் தன்தெரியல் பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்க தமிழ்மாலை முப்பதும் தப்பாமே இங்கி பரிசுரைப்பார் ஈரிரண்டு மால்வரைத்தோள் செங்கண் திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்றின்புறுவர் எம்பாவாய். வங்கக் கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்து சேயிழையார் சென்றிறைஞ்சி அங்கப் பறை கொண்ட ஆற்றை அணிப்புதுவை பைங்கமலத் தன்தெரியல் பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்க தமிழ்மாலை முப்பதும் தப்பாமே இங்கி பரிசுரைப்பார் ஈரிரண்டு மால்வரைத்தோள் செங்கண் திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்றின்புறுவர் எம்பாவாய். கோதை பிறந்த ஊர் கோவிந்தன் வாழும் ஊர், சோதி மணிமாடம் தோன்றும் ஊர், நீதியால் நல்ல பத்தர் வாழும் ஊர், நான்கு மறைகளோதும் ஊர் ஸ்ரீவில்லிபுத்தூர் வேத கோனூர், பாதங்கள் தீர்க்கும் பரமனடி காட்டும் வேதமனைத்திற்கும் வித்தாகும் கோதை தமிழ், ஐந்தும் மைந்தும் அறியாத மானிடரை வையம் சுமப்பது வம்பு. திருவாடி பூரத்தில் செகத்து தித்தாள் வாழியே, திருப்பாவை முப்பதும் செப்பினாள் வாழியே. பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண் பிள்ளை வாழியே, பெரும்பூதூர் மாமுனிக்கு பின்னானாள் வாழியே. ஒரு 143 உரைத்தாள் வாழியே. அங்கற்கே கண்ணி யுகந்தளித்தாள் வாழியே. மறுவாரும் திருமல்லி வளநாடி வாழியே. வண்புதுவை நகர்கோதை மலர்பாதங்கள் வாழியே. ஆண்டாள் திருவடிகளே சரணம். வணக்கம் நண்பர்களே, SRLM STARS சேனலில் இதுவரை ஒளிபரப்பான ஆண்டாள் அருளிய திருப்பாவை பாசுரம் 1லிருந்து 30 பாசுரமும் முடிவடைந்தது. இந்த பதிவு போடுறது எனக்கு ஒரு சவாலாக தாங்க இருந்தது. ஏன்னா வாய்ஸ் ஓவர் கொடுத்து போடும்போது வீட்டில் ரொம்பவே அமைதியாக இருக்கணும். ஸோ குழந்தைங்க இருக்கிற வீட்டில் அந்த ஒரு விஷயம் வந்து கொஞ்சம் கஷ்டம்தான். ஸோ எல்லோரும் தூங்குனதுக்கப்புறம் தான் நான் வந்து இதை வந்து வாய்ஸ் ஓவரே கொடுத்து எடிட் பண்ணி உங்களுக்காக போட்டிருக்கேன்.
ஆண்டாள் அருளிய திருப்பாவை 30 பாசுரமும் குரல் வடிவிலையும் போட்டிருக்கேன், மியூசிக்லேயும் போட்டிருக்கேன். அதே மாதிரி ஒவ்வொரு நாளும் ஒரு நாளைக்கு ஒரு பாசுரம்னும் போட்டிருக்கேன். ஸோ ஒரு நாளைக்கு நான் வந்து 3 வீடியோ வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தேன். ஸோ கண்டிப்பாக வந்து பாருங்கள். ஒன்று ஒன்றும் ப்ளேலிஸ்ட்டில் போட்டிருக்கேன். திருக்குறளும் அதே மாதிரி தினம் ஒரு திருக்குறள் போட்டுகிட்டே இருக்கேன். குட் மார்னிங் ஸ்டேட்டஸும் போட்டுகிட்டே இருக்கேன். SRLM star சேனலை வந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.